வணக்கம், இது நம்ம SM தகவல் சேனல். இன்றைக்கி நம்ம indian bank டெபிட் கார்டை ஆன்லைன் டிரான்சாக்ஷனுக்கு எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இது நான் ஏற்கனவே ecom activate பண்ணுறதுக்காக போட்ட வீடியோ தான். இப்போ ஒரு சில மாற்றத்தை கொடுத்துருக்குறாங்க. எனக்கு ஒரு நண்பர் கேள்வி கேட்டதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிய வந்தது. நாம் இப்போ இருக்கிறதுல எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நான் நேரடியாக லாகின் பண்ணி உள்ளே போயிடுறேன். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் ரொம்ப நாள் பயன்படுத்தாமல் இருந்தோம்னா அது லாகின் பாஸ்வேர்டையும் டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டையும் மாற்ற சொல்லும். நாம் விருப்பப்பட்ட டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை மாற்றலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஆனால் கண்டிப்பாக நம்ம டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை தெரிஞ்சு வச்சிருக்கணும். இது ரொம்ப முக்கியம். நாம் லாகின் பண்ணி உள்ளே வந்ததும் மை அக்கௌண்ட்ல கீழே வந்து பார்த்தீங்கன்னா கார்டு மேனேஜ்மெண்ட் அப்படின்னு இருக்கும். நாம் அதை தேர்ந்தெடுக்கணும். அதில் டெபிட் கார்டு சர்வீஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. கண்ட்ரோல் கார்ட்ஸ் யூசேஜ் அண்ட் லிமிட்ஸை நம்ம கிளிக் பண்ணிட்டு நம்மளுடைய அக்கௌண்ட்டையும் தேர்ந்தெடுத்துட்டு நம்ம டெபிட் கார்டையும் செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. அதில் கார்டு ஸ்டேட்டஸ் என்கொயரி அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. இதுல கொடுத்துருக்கிற எந்த சேவையை வேணா நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நாம மாத்திக்கலாம். இதுல POS அப்படிங்கிறது நாம கார்டை ஸ்வைப் பண்ணி பர்ச்சேஸ் பண்றது, ATMங்கிறது நாம ATM மிஷின்ல வித்ரா பண்றது. இதுல இ காமர்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க. இது வந்து நம்ம ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றதா இருந்தா நமக்கு இந்த இ காமர்ஸ் தேவை. கான்டாக்ட்லெஸ் நமக்கு வேண்டாம், அதனால நான் அதை எடுத்துடுறேன். இதுல மேக்சிமம் அவங்களே தொகை கொடுத்துருக்குறாங்க அந்த கட்டத்துக்கு கீழே, அது வரைக்கும் தான் நம்ம கொடுக்க முடியும். நமக்கு முற்றிலுமே சர்வீஸ் வேண்டாம் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க கொடுத்துக்கிற அந்த செக் பாக்ஸ்ல டிக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்து விட்டுட்டாலே போதும். அந்த டிக்கு தான் எனேபிள். நம்ம டிக்கை எடுத்து விட்டுட்டா அது டிசேபிள் ஆயிடும். ஒருவேளை முதல் தடவை நீங்க பண்றீங்கன்னா உங்களுக்கு தேவையானதை நீங்க டிக் அடிச்சுக்கோங்க. அப்புறம் அப்டேட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. நமக்கு வந்த ஓடிபியை டைப் பண்ணிட்டு கன்ஃபார்ம் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. நாம கொடுத்த ஓடிபி சரியா இருக்கு அப்படின்னு சொல்லி தகவல் வந்திருக்கு. இதுல நம்ம ஓகே அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணணும். Payment channel of debit card has been updated successfully அப்படின்னு வந்துருச்சு. நாம பண்ண மாற்றங்கள் எல்லாமே முழுமையடைஞ்சிருச்சு. அவ்வளோதாங்க. நாம் எதுக்கும் ஒரு தடவை லாக் அவுட் பண்ணி வெளியே போயிட்டு மறுபடியும் உள்ளே வந்து எது பண்ணுறதா இருந்தாலும் பண்ணுறது நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.